அடுத்ததாக இலக்கிய சிறப்புகள். தெய்வச் சேக்கிழார் அருளியபடி திருஞான சம்பந்த பெருமான் திருமருகலில் சில நாட்கள் இருந்து கணபதீச்சரம் காதலித்த அண்டர்பிரானை வணங்கி போற்றி தங்கிய அப்பதியில் சில நாட்கள் போற்றி தொண்டருடன் அருள் பெற்று பின் தொண்டர்களுடன் அருள்விடை பெற்றுக்கொண்டு மற்று அந்த பழமையான திருப்பதியின் எல்லையை நீங்கிச் சென்று புண்டரீக தடம் சூழ் பழன பூம்புகலூர் தொழப் போதுகின்றார். அடுத்த பாடலில் சீரினால் பெருகிய சிறப்புடைய சிறுத்தொண்ட நாயனார் நண்புடனே தம்முடன் வர நல்ல தேன் பொருந்திய மணமுடைய மாலையை அணிந்த அந்நாயனாரும் விடை கொடுக்க பெற்று நம் நகருக்கு மீண்ட பின்பு நீரின் மலிந்த சடையார் மேவி நிகழும் பதிகள் பல பணிந்து, அதாவது கங்கை பெருகிய சடையினை உடைய பெருமான் எழுந்தருளியிருக்கும் எழுந்தருளி விளங்கும் பல பதிகளை பணிந்து சென்று உலகிலே பெருகி நிறைந்த செல்வம் பயில் புகழூர் திருநகரின் பக்கத்தில் சென்று அணைந்தார். பல பதிகள் என்பது ராமநதீச்சரம், திருப்பனையூர் என்பனவாக இருக்கலாம் என்பது வரலாற்று ஆசிரியர்களின் குறிப்பாகும். இத்தலத்திற்கு திருஞான சம்பந்த பெருமான் வியாழக்குறிஞ்சி பண்ணில் ஒரு திருப்பதிகம் அருளியுள்ளார். திருச்சிற்றம்பலம். சங்கொளீர் முன்கையர் தம்மிடையே அங்கிடு பலி கொளும் அவன் கோப புங்கரவாடலோன் புவனி ஓங்க எங்கும் மண் இராமநதீச்சரமே. சந்தனல் மலரணி தாள் சடையன் தந்த மதத்தவன் தாதையோதான் அந்தமில் பாடலோன் அழகன் நல்ல எந்தவன் ராமநதீச்சரமே. தலைமையில் ஏறவன் தாதையோதான் மலை பொலி சடையவன் மண்ணு காதில் குலையது விளங்கிய கோலமார்பின் இளையவன் ராமநதீச்சரமே. சத்தியுள்ளாதியோர் தையல் பங்கன் முத்தியதாகிய மூர்த்தியோதான் அத்திய கையினில் அழகு சூலம் வைத்தவன் ராமநதீச்சரமே. அத்திய கையினில் அழகு சூலம் வைத்தவன் ராமநதீச்சரமே. திருச்சிற்றம்பலம். எடுத்துக்காட்டிற்கு சில பாடல்களை இங்கு விளக்கத்துடன் நாம் சிந்திப்போம். முதலாவதாக பாடல் 1. சங்கு வளையல்கள் அணிந்த முன் கைகளை உடைய முனிப்பன்னியர் வாழும் வீதிகள் இடையே சென்று அங்கு அவர்கள் இடும் பலியை மகிழ்வோடு கொள்பவனும் என்பதை திருப்பதிக பாடல் வரிகளில் சங்கு ஒளிர் முன்கையர் தம்மிடையே அங்கு இடு பலி கொள்ளும் அவன் என்றும், சினம் பொங்கும் அரவத்தை பிடித்து ஆட்டுபவனும் உலக மக்கள் உயர்வு பெற எங்கும் நிறைந்திருப்பவனுமாகிய சிவபிரானது தலம் ராமநதீச்சரமே என்பதை திருப்பதிக பாடல் வரிகளில் கோபப் பொங்கு அரவு ஆடலோன் புவனி ஓங்க எங்கும் மண் ராமநதீச்சரமே என்று பெருமான் அருளியுள்ளார். அடுத்த பாடலில் பாடல் 2. அழகிய நல்ல மலர்களை அணிந்து தாழ்ந்து தொங்கும் சடையினை உடையவனும் தந்தத்தையும் மதத்தையும் உடைய விநாயகப் பெருமானின் தந்தையும் என்பதை திருப்பதிக பாடல் வரிகளில் சந்தநல் மலர் அணி தாழ்சடையன் தந்த மதத்தவன் தாதையோதான் என்றும், முடிவற்ற இசைப்பாடல்களை பாடுபவனும் அழகனும் எங்கள் தவப்பேராய் விளங்கும் நல்லவனும் ஆய சிவபிரானது தலம் ராமநதீச்சரம் என்பதை திருப்பதிக பாடல் வரிகளில் அந்தமில் பாடலோன் அழகன் நல்ல எம்தவன் ராமநதீச்சரமே என்று திருஞான சம்பந்த பெருமான் அருளியுள்ளார். இப்பாடல் விநாயகப் பெருமானை குறிக்கின்றது.
அடுத்ததாக மூன்றாவது பாடல். தழைத்த பீலியோடு கூடிய மயில் மீது ஏறி வரும் முருகனது தந்தையும் உலகிற்கு நீர்வளம் தரும் கங்கை பாயும் சடையினை உடையவனும் என்பதை திருப்பதிக பாடல் வரிகளில் தலைமயில் ஏறவன் தாதையோதான் மலைப்பொழி சடையவன் என்றும் காதில் நிலை பெற்று விளங்கும் குழையை அணிந்தவனும் அழகிய மார்பில் குறுக்காக முப்புரி நூல் அணிந்தவனும் ஆகிய சிவபெருமானது தலம் ராமநதீச்சரம் என்பதை திருப்பதிக பாடல் வரிகளில் மண்ணுகாதில் குழை அது விளங்கிய கோல மார்பின் இளையவன் ராமநதீச்சரமே என்று பெருமான் அருளியுள்ளார். இப்பாடலில் முருகப்பெருமானின் தந்தை என்று குறிப்பிடுகிறார். அடுத்ததாக பாடல் 6. பிடரியின் மேல் விளங்கும் சுருண்ட கூந்தலினால் ஆகிய உமையம்மை அருகிலிருந்து காணும் பெரியவனும் என்பதை திருப்பதிக பாடல் வரிகளில் சரிகுழல் இலங்கிய தையல் காணும் பெரியவன் என்றும் காளியின் பெரிய கூத்தோடு போட்டியிட்டு அவளால் அரிதற்கு அரியவனாய் நடனமாடுபவனும் என்பதை திருப்பதிக பாடல் வரிகளில் காளி தன் பெரிய கூத்தை அரியவன் ஆடலோன் என்றும் அழகிய கையில் எரி ஏந்தி விளங்குபவனும் ஆகிய சிவபிரானது தலம் ராமநதீச்சரமே என்பதை திருப்பதிக பாடல் வரிகளில் அங்கை ஏந்தும் எரியவன் ராமநதீச்சரமே என்று திருஞானசம்பந்த பெருமான் பாடல்களில் அழகாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறாக இத்திருப்பதிகத்திற்கு நிறைய சிறப்புகள் உள்ளன. அதாவது விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் இவர்களின் தந்தை என்று பெருமானை பாடும் அரிய பாடல்கள் இத்திருப்பதிகத்தில் உள்ளன. மேலும் காளியின் ஆடல் கண்டு மகிழ்பவனும் என்றும் பலியேற்று மகிழ்பவன் என்றும் எங்கும் நிறைந்தவன் என்றும் இறைவன் பெருமையை கூறப்படுகின்றது. அம்பிகை திருப்பெயர் 6வது பாடலில் கூறப்பட்டுள்ளது. இறைவனது அருட்காட்சியை கண்ட திருஞான சம்பந்த பெருமான் இறைவனது பெருமைகளையும் அவரது திருமேனி அழகையும் அவர் அணிந்துள்ள பல்வகை அணிகலப் பொருட்களையும் இத்திருப்பதிகத்தில் வியந்தும் மகிழ்ந்தும் பாடியுள்ளார். இது அடியார் பெருமக்களுக்கு ஒரு சுவையான விருந்தாக இருக்கும்.
அடுத்ததாக வள்ளலார் பெருமான் தம் திருவருட்பாவில் மித்தையுற்ற காமனது ஈசம் கெடவே கண் பார்த்து அருள் செய்த ராமனது ஈசம் பெரு நிராமயனே என்று இத்தல இறைவனை போற்றியுள்ளார். அடுத்ததாக அருணகிரிநாதர், அருளாளர் அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் இத்தல முருகப்பெருமானை பற்றி அன்னமிசை என தொடங்கும் பாடலை அருளியுள்ளார். அதில் எடுத்துக்காட்டிற்கு கடைசி 4 வரிகளை மட்டும் இங்கு பார்ப்போம். பொன்னஜல பின்னஜல சென்னியினர் கண்ணபுர பொன்னிநதி கராநீர் புயங்கநாதா பொன்மலையில் பொன்னின் நகர் புண்ணியர் பொற்பொன் மவுளி பொன் உலகத்து ராஜாக்கள் தம்பிரானே என்று இத்தல முருகப்பெருமானே அனைத்து உலகத்திற்கும் தலைவர் என்று அருளாளர் அருணகிரிநாதர் போற்றி புகழ்ந்து அருளியுள்ளார். அடுத்ததாக கல்வெட்டுச் செய்திகள். இத்தலத்தில் 5 கல்வெட்டுக்கள் உள்ளன. இக்கல்வெட்டில் இறைவனின் நாமம் ராமநதீச்சரமுடையார் என்று வழங்கப்பெறுகிறார். குலோத்துங்க சோழன் இக்கோயில் பூஜைக்காகவும் அமுது படிக்காகவும் நிலமளித்தான். இந்நிலம் பின்னர் சிவபாதசேகர மங்கலம் என்று வழங்கப்பெற்றது. கோயிலுக்கு திருப்பணி செய்தவரும் இச்சோழனே. அடுத்து திருமலை தேவ மகாராயரின் சகம் 1397 விக்ரமாதித்தன் என்னும் அரச காரியம் பார்ப்பவன் கோயிலை பழுது பார்த்திருக்கிறான் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பூஜைக்கும் அமுதுக்கும் நிலம் அளித்திருக்கிறான் என்ற செய்தியும் உள்ளது. அடுத்ததாக இத்திருக்கோயில் பூஜைக்கு அர்ச்சகர்களுக்குள் உரிமை போர் நிகழ்ந்ததை கோனேரின்மை கண்டான் என்பவரால் நீக்கப்பெற்றதும், திருமன்னு சோழ பிரம்மராயனுக்கும் மானவரையனுக்கும் பூஜை உரிமை வழங்கப்பெற்றதும் இக்கோயில் கல்வெட்டு மூலம் அறிய முடிகிறது. இக்கோயில் கல்வெட்டு மூலம் சிறப்பான செய்தியாக அறியப்படும் ஒரு செய்தி என்னவென்றால், தனி ஊரான தில்லையிலிருந்து மாகேஸ்வரர்களால் இக்கோயில் நிலங்கள் பஞ்சத்தால் விளையாது போன காலத்தில் ராஜராஜ பாண்டி மண்டலம், வீரசோழ மண்டலம், நடுவில் நாடு, ஜெயங்கொண்ட சோழ மண்டலம் முதலியவற்றில் உள்ள கோயில்களிலிருந்து நெல்லும் பொன்னும் கொடுத்து உதவும்படி உத்தரவிட்டு பஞ்சம் தீர்த்தமையை குறிப்பிடுகின்றது. இது கோயில் நிர்வாகத்தின் தனி சிறப்பை குறிப்பதாகும். மேலும் இவர்கள் கோயிலில் பணிபுரிபவர்களுக்கு கூலி குறைவாக இருந்ததை அதிகரிக்க மடங்கள் மூலமாகவோ அல்லது கிராம சபைகள் மூலமாகவோ வழங்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. இது மூன்றாம் ராஜராஜனின் 16வது ஆண்டு கல்வெட்டு தெரிவிக்கின்றது. மூன்றாம் குலோத்துங்க சோழனின் 10வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டில் கால் பங்கு நிலமும் மற்றும் 5 வேலி நிலம் நன்கொடையுடன் கோயிலின் உள்பிரகாரம் மற்றும் மடவிளாகம் அதே இடத்தில் புனரமைக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக மூன்றாம் குலோத்துங்க சோழன் கல்வெட்டு ஒன்று திருச்செங்காட்டங்குடி கோயிலில் உள்ளது. இது திருக்கண்ணபுரம் ஸ்ரீ ராமநாதீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமானது. காரணம், அக்கோயில் செங்கல் கட்டுமானமாக இருந்தது. மேலும் ராமநதீச்சரம் கோயிலை கற்கோயிலாக கட்ட அரசர் தனது இரண்டாவது ஆட்சியின் போது நிலத்தை பரிசாக அளித்து உத்தரவு பிறப்பித்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 5 மற்றும் 10வது ஆட்சி ஆண்டில் கோயில் சன்னதி, உள்பிரகாரம், திருமடவிளாகம், நந்தவனம், கோயில் குளம் ஆகியவற்றை கட்டுவதற்கு இறையிலி நிலமாக வழங்கப்பட்டதும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் இறையிலி நிலம் என்றால் என்ன என்பதற்கு முன்பே யூடியூப் ஷார்ட்ஸாக ஒரு பதிவை பதிவிட்டுள்ளேன். அதனுடைய லிங்கை திரையின் மேல் வலது கைப்புறம் ஓரத்தில் உள்ளது. நன்றி. வல்லுநர்கள் கூற்றுப்படி திருவாரூர் கோயில் பூஜைகள் பிரம்மராயர் பிரிவினரால் நடத்தப்படுவதால் இந்த கோயிலும் அவர்கள் செய்திருக்கலாம் என யூகிக்கப்படுகிறது. மேலும் பாண்டிய மன்னன் ஸ்ரீவல்லபனின் 32வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு திருமலை தெய்வநாயகம் இக்கோயிலுக்கு நன்கொடை அளித்ததாக பதிவு செய்கிறது. மகாமண்டப சுவற்றில் பொறிக்கப்பட்டிருப்பதால் இந்த மண்டபம் இவரால் கட்டப்பட்டிருக்கலாம் என யூகிக்கப்படுகிறது.
விஜயநகர மன்னன் சாளுவ திருமலைய தேவ மகாராயர் கல்லணை நாட்டிலிருந்து இக்கோயிலுக்கு கோபுரம், தீர்த்தம், மாலை, திருமஞ்சன பொருட்கள் போன்றவற்றிற்கு நிதிக்கு வரி ஒதுக்கியதாக இக்கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக இத்தலத்தின் திருவிழாக்கள். இத்தலத்தில் முக்கியமாக நடைபெறும் திருவிழாக்கள் ஆவணி விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசி அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, தை மகர சங்கராந்தி, மாசி சிவராத்திரி மற்றும் பிரதோஷம், மார்கழி திருவாதிரை, சஷ்டி, தைப்பூசம் முதலியவை நடைபெறுகின்றன. கோயில் திறக்கும் நேரம் 8:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் 8 மணி வரை திறந்திருக்கும். அடுத்ததாக நிர்வாகம். இக்கோயில் திருக்கைலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள் மற்றும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வருகின்றது. அடுத்ததாக இதர தகவல்கள். பாடல் பெற்ற தலங்கள் வரிசையில் ஆவூர் பசுபதீச்சரம், பல்லவனீச்சரம், கேதீச்சரம், நரையூர் சித்தீச்சரம், பட்டீச்சரம், மூக்கீச்சரம், பாதாளீச்சரம், புகழூர் வர்த்தமானீச்சரம், முண்டீச்சரம், கொண்டீச்சரம், ராமநதீச்சரம். இத்தலங்கள் சரம் என்னும் வார்த்தையில் முடிவு பெறும் பாடல் பெற்ற தலங்களாகும். திருவாரூர் திருக்கோயில் இன்றளவும் பிரம்மராயர், நாயனார் என்ற பிரிவினர் அர்ச்சகர்களாக இருந்து வருவதும் இத்திருக்கோயிலில் திருவாரூர் பிரம்மராயர்கள் இங்கு அர்ச்சகர்களாக இருந்திருக்கலாம் என்பது ஆய்வாளர்கள் கருத்து.
திருச்சிற்றம்பலம். இத்துடன் இப்பதிவு முடிவடைகிறது. மறக்காமல் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் தரும் லைக் எனக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி அடுத்த பதிவிற்கு வழிவகுக்கும். அடியார் பெருமக்கள் திருவடியை வணங்கிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.